Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 13.04.2025 ஞாயிற்றுக்கிழமை, சித்திரை நட்சத்திரம். அரசியலில் ஈடுபட வேண்டும் ஒரு சிலருக்கு விருப்பம் இருக்கும். யாருக்கு அது சித்திக்கும், நடக்கும்? எல்லோரும் நினைத்தது போலவே அரசியலில் கலந்து கொள்ள முடியாது. அதற்கென்று ஒரு அமைப்பு இருக்கிறது, முக்கியமான ஒரு அமைப்பு இருக்கிறது. அது இருந்தால்தான் இது நடக்கும். அது என்ன? லக்னாதிபதியும் மூன்றுக்கு உடையவனும் இணைந்து ஒரு வீட்டில் இருக்க, அது எந்த வீடு என்பதை நான் கடைசியில் சொல்கிறேன். இப்போது நான் சொல்லுகின்ற இந்த சூத்திரம் மட்டும் இருந்தால் அரசியலுக்கு வரலாம் என்று அல்ல. எத்தனையோ வகைகள் இருக்கின்றன, அதில் இது ஒன்று. இதில் நான் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் எல்லாவற்றிலும் இருக்க வேண்டும். இதுதான் முக்கியம். இதை நான் கடைசியில் சொல்லும்போது உங்களுக்கு விளங்கும். லக்னாதிபதியும் மூன்றுக்குடையவனும் ஒரு வீட்டில் இருக்க, பத்துக்குடையவன் பார்க்க, அரசியலில் ஈடுபடும் பாக்கியம் இவருக்கு உண்டு. அரசியல் ஆசை இவருக்கு வரும். லக்னாதிபதி அவர் மூன்றுக்கு உடையவன். தொடர்ந்து முயற்சி செய்து, வீரத்துடன் வீரியத்துடன் முயற்சி செய்து தன்னை முழுமையாக ஒப்படைத்து பணி செய்யும் எந்த பணிக்கும் மூன்றாம் இடம் மிக மிக முக்கியம். மற்றும் போருக்கும் அதுதான், அரசியல் போர்க்களம். ஆக லக்னாதிபதியும் மூன்றுக்குடையவனும் இணைந்து ஒரு வீட்டில் இருக்க, பத்துக்குடையவன் பார்க்க, பத்துக்குடையவன் தொழில் ஸ்தானாதிபதி, என்ன வேலையை அவன் செய்வான், செய்ய இருக்கிறான் என்பதை சொல்லும் இடம் 10ஆம் இடம். அந்த 10ஆம் வீட்டுக்கு உடையவன் பார்க்க அரசியல் ஈடுபாடு வரும், அதில் ஆர்வம் ஏற்படும். முக்கிய கருத்து என்ன? லக்னாதிபதியும் மூன்றுக்குடையவனும் இணைந்து ஒரு வீட்டில் இருந்தார்களே, அந்த வீடு சர வீடாக இருக்க வேண்டும். இதுதான் முக்கியம். சரம், ஸ்திரம், உபயம் மூன்று உண்டு. மேஷம், கடகம், துலாம், மகரம், இந்த நான்கும் சர வீடுகள்.
அந்த லக்னாதிபதியும் மூன்று கூடையவனும் இணைந்து ஒரு வீட்டில் இருக்க வேண்டும் என்று சொன்னேனே, அந்த இடம் மேசமாக, கடகமாக, துலாமாக, மகரமாக இருக்க வேண்டும். அல்லது இந்த லக்னாதிபதியும் மூன்று கூடையவனும் யாருடைய நட்சத்திரம் பெற்றார்களோ அந்த நட்சத்திரத்தை அதிபதிகள் இருக்க வேண்டும். இந்த இருவரில் யாராவது ஒருவர் இருக்க வேண்டும். இருந்து 10ஆம் வீட்டுக்குடையவன் பார்த்தார் அன்னாருக்கு அரசியல் சித்திக்கும். பெருவாரியான நூல்கள் இதைத்தான் சொல்லுகின்றன. ஒரு சில பண்டை நூல்கள் என்று சொன்னால் ஆயிரக்கணக்கான வருஷம் அல்ல, 200-300 வருஷத்துக்கு முன்னால் கூட பண்டை தான் கணக்கு வரும். அந்த நூல்களில் என்ன சொல்லியிருக்கிறது? சரவீடு தான் சொல்லியிருக்கிறது. ஆனால் லக்னாதிபதியும் மூன்று கூடையவனும் என்று அல்ல, லக்னாதிபதியும் மூன்று கூடையவனும் யாருடைய நட்சத்திரம் பெற்றார்களோ அந்த நட்சத்திரத்தை அதிபதி சர வீட்டில் இருந்தார் என்று சொல்லியிருக்கிறது. மொத்தத்தில் சர வீட்டில் இந்த அம்சம் அமைந்தால்தான் அரசியல் வரும் என்று புரிந்து கொள்ளுங்கள். அது இல்லாத பட்சத்தில் அந்த எழும் ஆசை நீடித்து இருப்பதே கஷ்டம். இதை நீங்கள் மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் அரசியல் யாருக்கு வரும், யார் ஈடுபடுவார்கள், தொடர்ந்து இருப்பார்கள் என்பதற்கு உண்டான ஒரு சூத்திரத்தை பார்த்தோம். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, சற்று வினோதமான அற்புதமான ஆனந்தத்தை தரும் நாள் இந்த நாள். திடீரென்று ஒரு கஷ்டம், எப்படி போக்குவதென்று முதலில் திகைப்பு. ஏதோ ஒன்றை செய்கின்றீர்கள், அந்த கஷ்டம் போனது, ஆனந்தம் உண்டானது. இதுதான் இந்த நாள் உங்கள் நாள். ரிஷபராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி மதிப்பு மரியாதை, மறுபாதி அனாவசிய செலவுகள் நடக்கும், கவனம்.
மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்டம், மறுபாதி லாபம். மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது. கடகராசி அன்பர்களே, எண்ணிய எண்ணம் போல் இன்று உங்களுக்கு முடிகிறது. முடித்து கொடுப்பது நீங்கள் காட்டும் அசாத்திய முயற்சி. இது போன்ற முயற்சியை இதற்கு முன்பும் இதற்கு பின்பும் செய்யப்படுமா என்பது சந்தேகமே. அந்த அளவுக்கு அதீத முயற்சி செய்து எடுத்த காரியத்தில் வெற்றி. சிம்மராசி அன்பர்களே, உங்கள் திறமையை காட்டி அடுத்தவர்களை உங்கள் பக்கம் இழுப்பதில் வெற்றி கண்டு தேவையான பணத்தை, விரும்பிய பணத்தை நீங்கள் பெறும் நாள் இந்த நாள். கன்னிராசி அன்பர்களே, நீங்கள் எடுத்த முடிவு இன்று அலைச்சலையும் நஷ்டத்தையும் ஏற்படுத்த வாய்ப்பு உண்டு. எனவே மீண்டும் ஒரு முறை யோசித்து தீர ஆராய்ந்து பின் செயல்படுக. துலாம் ராசி அன்பர்களே, உங்கள் பேச்சும் உங்களது அணுகுமுறையும் இன்றைய லாபத்தை எதிர்பார்த்து அல்ல, நாளைய தினத்தை கணக்கில் வைத்து. விருச்சக ராசி அன்பர்களே, கஷ்டப்படுகின்ற விஷயத்தில் கலக்கத்தை காட்டாமல் ஏற்றுக்கொண்டு, கஷ்டத்தை ஏற்றுக்கொண்டு தொடர்ந்து செயல்பட்டு நல்ல லாபத்தை பார்க்கும் நாள் இந்த நாள். லாபம் பெறுவதற்கு தகுதியானவர்தான் இவர் என்று பலரும் சொல்லுவார்கள்.
தனுசு ராசி அன்பர்களே, புத்திசாலித்தனமாக செயல்பட்டு அத்துடன் பொறுமையாக இருந்து எடுத்த காரியத்தில் வெற்றி பெறும் நாள் இந்த நாள். மகர ராசி அன்பர்களே, உங்களது செயலும் உங்களது எண்ணமும் ஒரு உயர்ந்த பணிக்காக இன்று செலவிடப்படுகிறது. அதனால் ஏற்படும் பலன் வெற்றி மற்றும் நற்பெயர். கும்பராசி அன்பர்களே, எத்தகைய முயற்சி வெற்றியை கொடுக்கும் என முதலில் ஆராய்ந்து அறிந்து ஒன்றை தேர்ந்தெடுத்து அதன் வழி நடந்து மாபெரும் வெற்றியை காண்பீர்கள். இந்த நாள் வெற்றி ஒரு பக்கம், உங்களது புத்திசாலித்தனம் ஒரு பக்கம் பாராட்டப்படும். மீனராசி அன்பர்களே, இன்றைய தினம் ஒரு நற்செயலை நீங்கள் நல்லபடியாக செய்கின்றீர்கள். என்னவென்று சொன்னால், ஆறுதல் அளிக்கும் ஒரு விஷயத்தை நல்லபடியாக செய்கின்றீர்கள். நொந்து போன ஒருவரின் உள்ளத்தில் நம்பிக்கையை ஏற்படுத்தும் உங்கள் முயற்சி பாராட்டத்தக்கது. அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.